Welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். முதல் கேள்வி, உலகின் முதல் கணினி வைரஸை உருவாக்கிய நாடு எது? Option A China, option B India, option C Pakistan, option D Japan. உலகின் முதல் கணினி வைரஸை உருவாக்கிய நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் சி பாகிஸ்தான். இரண்டாவது கேள்வி, தலா வருமானம் கூடுகின்ற போது உழைப்பில் வேளாண்மையின் பங்கு குறைகிறது, அதிகரிக்கிறது, நிரந்தரமாகிறது, முதலில் அதிகரித்து பின் குறைகிறது. தலா வருமானம் கூடுகின்ற பொழுது உழைப்பில் வேளாண்மையின் பங்கு குறைகிறது. மூன்றாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவில் முதல் வரவு செலவு திட்டத்தை அளித்தவர் யார்? Option A Morarji Desai, option B John Mathai, option C R K Shanmugam Chettiar, option D N K Chanda. சுதந்திர இந்தியாவின் முதல் வரவு செலவு திட்டத்தை அளித்தவர் யார்? சரியான பதில் option C R K Shanmugam Chettiar. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சூடி கொடுத்த சுடற்கொடி என்று போற்றப்பட்டவர் யார்? Option A Punithavathiyar, option B Meera, option C Thilagavathiyar, option D Andal. சூடி கொடுத்த சுடற்கொடி என்று போற்றப்பட்டவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி ஆண்டாள்.